குரியாமா ஆய்வு மணக்குடியிலேருந்து வரான். ஒரு நாலு மணிக்கு என் புள்ளியெல்லாம் அங்கே தான் இருக்கு. ரெண்டு பசங்களும். என்னடா செய்து பொழப்பு ஓடணுமே அப்படின்ட்டு சைக்கிளில் வரான். வெங்கடேஷ் நாற்று அடிச்சுட்டு 4:30 4:45 மணிக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு.
சொல்லு அப்புறம்.
4:45க்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ செல்லை ஓப்பன் பண்ணி எனக்குறா. 4:45க்கெல்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு 5 மணிக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு நேராக போயிட்டு போனூர் போயிட்டு ராகவேந்திர கோயிலுக்கு பக்கத்தில் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு ராகவேந்திர பஸ்ஸு அந்தாண்ட ஒரு காய்கறி மார்க்கெட்டில் ஒரு குவார்ட்டர் வாங்கிட்டு நேராக போகிறேன். சைக்கிளை ஓட்டிட்டு இங்கெல்லாம் சாகா சன்னி போகல தடுமாறுன்னு சொல்லிட்டு குடியாமங்கலம் போயிட்டு ரெண்டு வாய்க்காயில் போயிட்டு உட்காந்துருக்கேன். இந்தாண்ட ஒரு மதில், அந்தாண்ட ஒரு மதில். அப்போ எட்டி பஸ் வரும்னா ஸ்ட்ரைட்டாக போடும். இப்படி இன்னொரு குரியாமங்கலம் ஆய்வாரம் அப்படி உள்ளே பூந்து போவோம். உக்காந்து ஒரு கட்டிங் போட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு போனால் சாப்பிட்டு நின்று பார்க்குறேன். பக்கத்தில் ஒரு கருவக்காட்டில் திக்கு திக்கு திக்குன்னு எரியுது. நான் என்ன சரி இதே கருவாடு கொளுத்தி விட்றான், ஏன் அதை நம்ம போய் பார்ப்பான்னு நினச்சிட்டு உக்காந்துருக்கேன். ஒரு மந்திரவாதி என்ன செஞ்சிட்டான், புணம் எரியுது. ஒரு வாழைப்பட்டி பாரு, வாழைப்பட்டி அந்த புணத்து இருக்கிற தலையில் சொருகியிருக்கான். தலையில் சொன்ன பிறகு ஒரு கலையை மும்பரி கலையாக இருக்கும். அந்த கலையத்தை வந்து பக்கத்தில் வச்சுருக்கான். அந்த வாழை மட்டையிலேருந்து வந்து அதை பிடிக்கிறான். எனக்கு தெரியல, என்னடா அது எரியுத போமா, நம்ம என்ன தெரியும் தானே போகிறோம் இந்த ஊருக்கு, என்ன இது போய் எரிய போகிறா சரின்ட்டு டேனிங் இப்படி திரும்பி பார்த்தா அந்த மந்திரவாதி அந்த இடத்துல இருக்கிற வாழைப்பட்டியிலேருந்து அந்த வாழைப்பட்டியிலேருந்து மண் குடத்தில் வந்து அந்த தண்ணி இறங்கிட்டு இருக்கு. சித்து போன பணத்தோட தண்ணி இறங்கிட்டு இருக்கு. என்னடா எனக்கு கொஞ்சம் அலர்ஜி ஆகி போச்சு. என்னடா அது மனுஷன் தானா, யார் என்ன செய்கிறா, இந்த ஊருக்கு நம்ம வந்திருக்கோமே, இந்த இடத்துல போனோம் இல்லை, ரூட்டு சரியாக போகணுன்ட்டு அந்த மது கொட்டில் ஏறி இப்படி நின்று பார்த்தோம். என்னப்பா என்ன செஞ்சிட்டான், வாழையை போட்டுட்டு கடைத்து தூக்கிட்டு ஓடுறான் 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 கருவாட்டு உள்ள. எனக்கு அலர்ஜி ஆகிப்போச்சு. என்னடா கட்டிக்கிட்டேன்னா கட்டிங்க ஊற்றி விட்டு சைக்கிள் எடுத்து என் புல்லட் எடுத்து ஓடுறேன் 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 வீட்டுக்கு போயிட்டு மாரியம்மங்களை கும்பிட்டுட்டு யார்கிட்டையும் சொல்லலை. அவர் போய் மகிழ்ச்சி மகிழ்ச்சி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு இடத்துல புரியாமல் இருக்கேன். நான் உள்ளே கொஞ்சம் புரியாமல் வச்சுருக்கேன் உள்ள நேராக ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்து ஏன் அந்த வழியாக வந்த, உன்னை யார் வர சொன்னா, அங்கே தான் பணம் சொல்ல வர இருக்க, எனக்கு எப்படி தெரியும், மந்திரம் இதுதான்.